மகாபலி சக்கரவர்த்தி வாமன அவதார கதையும் ஓணம் பண்டிகையின் முக்கியத்துவமும். திருவோணம் என்பது ஓணம் பண்டிகையின் முக்கிய நாளாகும். இது மகாபலி சக்கரவர்த்தியின் தியாகத்தை நினைவு கூறும் ஒரு பண்டிகையாகும். மகாபலி சக்கரவர்த்தி தனது ராஜ்யத்தை நிர்வகிக்க வேண்டும் மீண்டும் மீண்டும் வருகை தருவதால் மலையாள மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் மகாபலியை வரவேற்பதோடு தங்கள் வீடுகளுக்கு வருவது போன்ற மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் மக்கள் தங்கள் வீடுகளில் பூக்கோலங்களிட்டு மகாபலி வந்து செல்வார் என்று தங்கள் குடும்பங்கள் வளமுடன் வாழ்கிறதா என பார்ப்பார் என்றும் நம்புகிறார்கள். மகாபலி சக்கரவர்த்தி என்ற அரசன் மக்களுக்கு நல்லது செய்து வந்தான். ஆனால் அவரை ஏன் அழிக்க பகவான் விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தார் தெரியுமா? வாருங்கள், புராண கதையை பார்ப்போம். அசுரர்களே மக்கள் மிகவும் நேசிக்கக்கூடிய வளமாக திறமையாக ஆட்சி செய்து வந்த மகாபலி சக்கரவர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் மக்களை வந்து பார்த்து வளமோடு செழிப்போடு வாழ்கிறார்களா என பார்த்து செல்வதாக கொண்டாடப்படும் வரும் நிகழ்வுதான் ஓணம் பண்டிகை. மலையாள சிங்கம் மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து திருவோணம் நட்சத்திரம் வரை பத்து நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படும் பண்டிகைதான் ஓணம் பண்டிகை. கடைசி நாளான திருவோணம் நட்சத்திரம் போது மகாபலி மக்களை காண வருவதாக கருதப்படுகிறது. மகாபலி சக்கரவர்த்தி முற்பிறவியில் எலியாக இருந்தார். அப்போது சிவன் கோயிலில் திரிந்து கொண்டிருந்த பொழுது அங்கு சிவபெருமானுக்கு அருகில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த ஒரு விளக்கு அணையும் நிலையில் இருந்தது. அந்த விளக்கின் திரியின் மீது எலியின் வால் தற்செயலாக பட்டு தூண்டப்பட்டு மீண்டும் சுடர்விட்டு பிரகாசமாக எரிந்தது.